அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எதிலும் எளிமையாக வெற்றி பெறணும். எளிமையாக எளிய வழியில் வெற்றி பெற வேண்டும் என்றுதான் சாஸ்திரத்தில் சொல்லும். கடினமாக நாக்கில் அளவு குத்தியா காவடி எடுத்தெல்லாம் அது ரொம்ப கர்ம கொடூரமான ஒரு விஷயம். அந்த விதத்தில் ஒவ்வொரு விருட்சங்களுக்கும் ஒரு சக்தி கண்டிப்பா உண்டு. ஒவ்வொரு விருட்சங்களுக்கும் ஒரு சக்தி கண்டிப்பாக உண்டு. அந்த விதத்துல என்ன சொல்றான்னா வன்னி மரம் என்பது அக்னி தத்துவத்தை சார்ந்தது. வன்னி மரம் அக்னி தத்துவத்தை சார்ந்தது. இதை நீங்கள் தொட்டாலே கர்ம வினைகளும் பாவங்களும் தேரும் என்பது சாஸ்திரம். வன்னி மரம் என்ன சொன்னான்னா வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு குறிக்கோள் உடையவர்களுக்கே உரியதாகும். அந்த ஒரு அமைப்பு வன்னி மரத்திற்கு அவ்வளவு பவர் ஆஃப் வீகம் உண்டு. வன்னி மரம் அவிட்ட நட்சத்திரத்தினுடைய ஒரு விருட்சம். அந்த அவிட்ட நட்சத்திரத்தோடைய விருட்சம் அப்படிங்கிறதுனால அவிட்டம் சாதாரணமான நட்சத்திரம் கிடையாது. அது ஒரு பொருளுடைய நட்சத்திரம். தவிட்டு பானையையும் தங்கமாக்கக்கூடிய ஒரு சக்தி அவிட்ட நட்சத்திரத்திற்கு உண்டு. ஏன்னா அந்த அவிட்ட நட்சத்திரம் என்பது முன்கோபத்தை உடையது. ரெண்டாவது யார் ஒருவர் அவிட்ட நட்சத்திரத்திடம் மோதிவிட்டால் அவர்களுடைய வாழ்க்கை சிறக்காது, உண்மையாவே சிறக்காது. இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கிடணும். எந்தெந்த நட்சத்திரங்களிடம் நாம் போய் மோதி வெற்றி பெற முடியாது. நம்ம ஜெயிச்ச மாதிரி தெரியும், ஆனால் கடைசியில் என்ன சொன்னா நாம் பலமிழந்து போவோம். அப்ப வன்னி மரம் தான் அதற்குண்டான அற்புதமான ஒரு மரம். அப்ப இந்த நவராத்திரி காலங்களில் என்ன சொன்னான்னா, ஆலயங்களில் நவராத்திரி விழா கொண்டாடுகின்ற காலத்தில் அம்பு போட போகும், அம்பு போடுவாங்க. அதற்கு வன்னி மரத்தில் தான் அம்புகள், வன்னி மரத்தில் தான் அம்புகள், அந்த வன்னி மரத்துக்கு உண்டான குச்சியில் இருக்கிற அம்புகளை தான் வாங்குவாங்க.
அந்த விதத்தில் என்ன சொன்னான்னா வந்து வன்னி மரத்திற்கும் தசமி திதிக்கும் ஒரு பயங்கரமான தொடர்பு உண்டு. வன்னி மரத்திற்கும் தசமி திதிக்கும் என்றெல்லாம் தசமி திதி வருகிறதோ அன்றெல்லாம் எங்க வன்னி மரம் இருக்கிறதோ அது வளர்பிறை தசமி திதிக்கு பவரான ஒரு அற்புதமான ஒரு விஷயங்கள்லாம் உண்டு. வளர்பிறைக்கு வந்து ஒரு பவர்ஸ் கண்டிப்பாக உண்டு. அப்ப அந்த வளர்பிறை தசமி திதி நாளில் போது வன்னி மரத்தை 27 முறை வலம் வந்து வாருங்கள். வளர்பிறை தசமி அன்று அந்த வன்னி மரத்துக்கு கீழே சாமி இருக்கணும், இல்லை சாமி இருக்கணும், சாமி இல்லை அப்படி எப்பயுமே ஒன்று நினைச்சுக்கிடுது. என்னைக்கு வன்னி மரத்துக்கு கீழே வந்து என்ன சொன்னா சாமியை வச்சு பிரதிஷ்டை பண்ணி விட்டார்கள் என்று சொன்னாலே அங்கள் பெரிய மக்கள் நடமாட்டங்கள் அதிகமாகி மக்கள் வந்து சும்மாவே வந்து என்ன சொல்ற என்னென்ன வேணாலும் பண்ணுவாங்க. அவனுக்கு தேவைன்னா வந்து அந்த விருட்சத்தை வந்து என்ன சொன்ன நாசமாக்குறவங்களே இவங்க தான். இப்போ பாம்பு புற்றுகள்லாம் இருக்குது. பாம்பு புற்று வந்து படமாகத்தான் அது இருக்குது. ஆனால் அதுல வந்து கரையானும் இருக்காது, பாம்பு இருக்கு. அதையும் போய் மஞ்சப்பொடியை ஊத்த, அதை ஊத்த, இதை ஊத்த, இதை ஊத்தன்னு மட்டும் என்ன சொன்னானா அந்த இடத்தில் இருக்கிற புனிதத்தை கெடுத்துருவான். மனிதன் கால்பட்ட இடமெல்லாம் என்ன நடக்குது? சுத்தத்தை வந்து இவன் வந்து பேணுவது கிடையாது. எல்லா மனுஷனும் அப்படித்தான். அதனால வந்து இந்த வன்னி மரம் எங்க வந்து என்ன சொன்ன அனாதையாக ஒரு இடத்துல இருந்ததுனாலும் சரிதான், அது தெய்வ சக்தி உடையது, பயங்கரமான தெய்வ சக்தி உடையது. அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அந்த வன்னி மரத்தை வந்து என்ன சொன்னான்னா தசமி திதி என்று எவன் ஒருவன் எந்த ஒரு மனிதன் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல காட்டுல இருக்கும், காட்டுல இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. ஆனால் அது பராமரிப்பற்று கிடந்தால் என்ன சொல்றான்னா நன்றாக சுத்தி ஒரு குழி அழகா வண்டு தோண்டி அதுல தண்ணி ஊத்தி அந்த மரத்தை தசமி திதி அன்று 27 முறை வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் சுற்றி 27வது சுற்று முடிக்க போகின்ற நிலையில் அந்த வன்னி மரத்தின் கீழ் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி உங்களுடைய குறையை சொன்னீர்கள் என்று சொன்னால் நீங்கள் எந்த பரிகாரமும் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த பரிகாரமும் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. என்ன மனிதனுக்கு அந்த வன்னி மரம் கரெக்டா எங்கேயாச்சும் நல்ல காலம் இருந்தா தானே கிடைக்கும். நல்ல காலம் இருக்கணும், எதுக்குமே நல்ல காலம் இருக்கணும். நல்ல சாப்பாடு சாப்பிடுவதற்கும் வந்து நல்ல காலம் இருக்கணும். கிராமத்துல சொன்ன மாதிரி அவசாரியா போனாலும் மோராசி வேணும்டோ அப்படிம்பா. இதெல்லாம் வந்து உண்மைதான். அழகான பொக்கிஷமாக இருக்கும். அரவணைப்புக்கு அதுக்கு ஆள் இருக்கா, குப்பை தொட்டியா இருக்கும். அது வாட்டுக்கு என்ன சார் அது 10-15 சுத்திட்டு இருக்கும். இதெல்லாம் நம்ம கண் மூலமாக பார்த்து தான் இருக்கிறோம். அப்ப இந்த இந்த வன்னி மரத்தை வளர்பிறை தசமி நாளில் வளர்பிறை தசமி நாளில் வந்து எந்த ஒரு மனு சுத்திட்டான்னு வைங்க, 27 தடவை சுத்திட்டான்னு வைங்க, அவன் நினைத்த அத்தனை வெற்றி விடை. அவன் நினைச்ச அனைத்தையும் வெற்றி கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். வளர்பிறை தசமி திதியுடைய அதிதேவதை யார் என்று சொன்னால் வீரபத்திரன். வீரபத்திரன் யார்? முருகப்பெருமானுடைய படை தளபதி. சூரசம்காரத்தில் வந்து அவன் பெரும் பங்கு வகித்தவன். அப்ப வளர்பிறை தசமி திதியில் வந்து எந்த ஒரு மனிதன் தன்னுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீரணும், சமூகத்தில் அந்தஸ்துள்ள நபராக வர வேண்டும் என்று சொன்னால் வளர்பிறை தசமியில 27 சுத்தி சுத்தி ஆணாக இருந்தால் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி, பெண்ணாக இருந்தால் முட்டி போட்டு வணங்கி, இந்த கையில வந்து என்ன சொன்னான்னா எப்பயுமே சுத்தும் போது ஒரு 1 ரூபா காயின்ஸை வச்சுக்கிடும். உள்ள கர்மா கர்மா காசுன்னா கர்மா தான். அந்த காசை வந்து என்ன சொன்னான்னா கையில வச்சுக்கிட்டு 27 சுத்தி சுத்திட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கிட்டு அந்த காசை அந்த மரத்துக்கடியில அப்படியே ஈரமாக தண்ணி ஊற்றப்பட்டு இருந்ததுன்னா அந்த காசை உள்ள பேச்சு வச்சிருங்க, கர்மா போயிடும். இதை ரெகுலரா செய்யுங்க. அதற்கு அடுத்து தேய்பிறை தசமி. தேய்பிறை தசமி திதிக்கு யார் அதிபதி அப்படின்னா குரு பகவான். அப்ப தேய்பிறை தசமி திதி அன்று எந்த ஒரு மனிதன் வன்னி மரத்தை 27 சுற்று சுற்றி ஒரு காயின்ஸை வச்சுக்கிடணும். வச்சுட்டு 27 சுற்றி சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி உள்ள அந்த இடத்துல வச்சு விட்டா பொருளாதாரத்தில் பயங்கரமான வளர்ச்சி வரும். தேடுங்கள் வன்னி மரத்தை, தேடுங்கள் வன்னி மரத்தை, தேடுங்க தேடுங்க, எங்க போயினாலும் தேடுங்க. ஏன்னா உலகத்திலேயே வந்து வன்னி மரத்திடம் ஒரு காரியத்தை வந்து சொல்லிவிட்டோம் என்று சொன்னால் அப்படி பிடிச்சுக்கிட்டு என்ன சொன்னான்னா உன்னுடைய ஆதங்கத்தை அதனிடம் கொட்டு, அப்படியே கிரகிக்கும் கிரகிக்கும். ஏன்னா இதை நான் பண்ணி பார்த்துருக்கேன், எங்கள் தோட்டத்தில் இருக்குது, வச்சிருக்கேன், நல்லா வந்து வளர்ந்துருக்குது, அழகா இருக்குது. அதை எப்போ எனக்கு கஷ்டம் எனக்கு வராமலாம் இல்லை. நான் நித்தமும் இன்னைக்கு வந்து ஒரு கஷ்டங்கிறது வந்து என்ன சொன்னா மனித வாழ்க்கையில் வந்து கஷ்டம் என்று சொல்ல இல்லாத ஒரு மனிதன் யாருமே இல்லை. கஷ்டம் என்று சொல்லாத மனிதன் வந்து யாருமே இல்லை. அந்த மனிதன் யாருமே இல்லை. அப்ப என்ன சொல்றான்னா அவன் வந்து கஷ்டத்தை வந்து அந்த மரத்திட்ட போய் வந்து கையை அந்த அந்த கொப்பை பிடிச்சுக்கிட்டு வந்து நீங்க பேச வேண்டியதெல்லாம் பேசிருங்க, அந்த பிரச்சனை தீர்ந்துரும். ஆமா, அவ்வளவு வலிமையான ஒரு பெரிய சக்தி, அற்புதமான சக்தி.
அது வன்னி மரம். அப்ப இன்னொரு விஷயம் தெரியுமா? அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களிடம் உங்களுடைய குறைகளை சொல்லுங்க. ஐயா என் பிரச்சனை எப்படியா, எனக்கு ஏதாவது தீர்வு கிடைக்குமாயா அப்படின்னு நீங்க சொல்லி பாருங்க. அவர்கள் வாயிலிருந்து போங்க போங்க எல்லாம் சரியா போயிரும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டா சரியா போயிரும். ஏன்னா அவிட்ட நட்சத்திரம் ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வருவாங்க. வரும்போது அவங்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்க வந்து பொருளாதாரத்தில் வீக்கா இருக்கிறவங்க, பலவிதமான கஷ்டம், புருஷன் தொந்தரவு, பிள்ளை தொந்தரவு, கஷ்டம் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து பேசுவாங்க. அப்ப வந்து போன் எடுக்காம இருக்க முடியாது. ஒரே வரியில சொல்லு, இதை போய் இதை வாங்கி இந்த இடத்துல போட்டு போயிட்டு செய்யுங்க சரியா போயிடும் அப்படின்னு. ஆனா மறுநாள் என்ன செய்வாங்க தெரியுமா? பிரச்சனையெல்லாம் தீர்ந்துரும், யாரும் வந்து பதில் சொல்ல மாட்டாங்க. ஆனால் வந்து என்ன சொல்றான்னா, நம்ம போன் பண்ணி கேட்போம், நேற்று ஒரு பிரச்சனை சொன்னேன் சரியா போச்சு. ஆமா சார் சரியா போச்சு அப்படிமா. இங்கதான் அவிட்ட நட்சத்திரத்திற்கு, அவிட்ட நட்சத்திரத்திடம் ஒரு குறைகளை சொன்னால் அவர்கள் வாயால் சரியா போன்னு சொன்னா சரியா போயிடும். ஏன்னா என்னதான் இருந்தாலும் என்ன சார், அவருடைய அந்த நட்சத்திரத்துடைய விருட்சம் வந்து வன்னி மரம். வன்னி மரம் வந்து என்ன சொல்றான்னா அது தோஷம் இல்லாத, எல்லா மரமுமே தோஷம் கிடையாது, எல்லா மரமுமே தோஷம் கிடையாது. அப்ப அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களிடம் ஒரு காரியத்தை சொல்லி, நண்பர் ஒருத்தர் சொல்லுவார், அண்ணங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டோம்னு வைங்க, வாங்க சரியா போகும், ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்ட்டோம். ஏன்னா என்னை தேடி ஒருத்தர் வருவார் எப்பயுமே ரெகுலரா, ஒரு நல்ல நண்பர். அவர் வீட்டுல வந்து 3 டாக்டருக்கு போயிருக்காங்க. ஒரு டாக்டர் இல்லை, 2 பல் டாக்டர், ஒரு MBBS. நான் தான் ரெடி பண்ணி ஒவ்வொருத்தருங்க அனுப்புங்க சார், நல்லா இருக்கும் சார், கவலைப்படாதீங்க அப்படின்னு. அவர் வரும்போதுல எப்படி சார் பணம் கட்டு, ஐயா கெட்டிடலாம் ஏன் சரியா போகுமியா, ஏன் ஏன் வருத்தப்படுறீங்க, இதுக்கு பிள்ளைகளை படிக்கத்தானே வச்சீங்க, வேற என்ன நீங்க என்ன சீட்டாடவா செஞ்சீங்கன்னா. இன்று வரை வந்து என்ன சொன்னானா, ஒவ்வொரு பிரச்சனையா தீர்த்துட்டு என்ன சொன்னானா, நேற்று வந்து சார் ஒரு பிரச்சனை வந்து முடிக்கணும் அப்படித்தானே, அதைத்தானே முடிக்கத்தானே போறீங்க, முடிச்சிருங்க, ஒரு பிரச்சனை வராது அப்படின்னு. அப்ப இந்த சொல்வதற்காகவே சில பேர் வந்து இப்ப எல்லாருமே வந்து என்ன சொல்ல விருப்பப்படுறதுக்கு நிறைய பேர் என்னிடம் வந்து பேசுவதற்கு, தொடர்பு கொள்வதற்கு, என்னிடம் வந்து பார்த்து வந்து ஒரு மணி நேரம் பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறதுக்கெல்லாம் நிறைய பேர் அப்பாயின்மெண்ட் கேட்காங்க. என்னால கொடுக்க முடியாது அப்படின்னு தான் சொல்றேன். என்ன காரணம் அப்படின்னா, என்னதான் வந்து என்ன சொல்றான்னா வந்து வன்னி மரமாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு வெட்டிப்படுவான். ஆமா, அவனுக்கு அந்த இடத்துல வீடு கட்ட வேண்டிய தேவை இருந்ததுன்னா ஜேசிபி வச்சு இடிச்சிருவான், கோயிலவே இடிக்கும். மனிதனும் என்ன சொல்றான்னா, நீ கர்மாவை வந்து என்னிடம் வந்து செலுத்தி செலுத்தி என்னை வீழ்த்தி விட்டாய் என்று சொன்னால், என் பிள்ளைகளுக்கு வந்து என்ன சொன்னா முடிவுரை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நான் இருக்கணும்ல, அதனாலதான் வர வேண்டாம்னு சொல்லுவேன். அதுக்கு மேலனா எனக்கு கவசம் கொண்டு வா, நான் வந்து சரி பண்ணி தரேன் அப்படிம்பேன். இதெல்லாம் வந்து நான் அனுபவித்த ஒரு இன்பங்களும் துன்பங்களும். அதனால வன்னி மரத்தை வணங்குங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.